இந்த இவ்வளோ நாளையும் விட நேற்றுலாம் டெல்லியில் அடித்த குளிர் பார்த்தீங்கன்னா கை கால்லாம் விரைச்சிக்கிட்டு ஏதோ தண்ணிக்குள்ளே உட்காந்துருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஏற்கனவே வீட்டில் டைல்ஸ் வேறு போட்டு வச்சுருக்காங்களா, அது வேறு கூட கொஞ்சம் ரொம்ப கை காலை இழுத்துக்கிட்டு போகுது. சரி எதையோ சாக்ஸு க்ளவுஸ் எல்லாம் போட்டு மேனேஜ் பண்ணிக்கிட்டு வரேன். ஆனாலும் ஏதோ திங்கணும் போல் இருந்துச்சா, டியூட்டி முடிஞ்சு வரும்போது ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கால் பண்ணியிருந்தேன். அவரும் போய் வெஜ் ரோல் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதை விட சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வெஜ் ரோல் அவர் கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப்பில் இங்கேன்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்னடான்னு சொல்லி எட்டி பார்க்குறேன். இந்த நான் ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட கூவிட்டு இருந்தேன் பத்தியில, இந்த பள்ளிக்கூடத்தில் லீவ் விட மாட்டேங்காங்க லீவ் விட மாட்டேங்கான்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தது. எப்படியோ பள்ளிக்கூடத்துக்காரங்களுக்கு கேட்டுருச்சு போலுக்கு. இந்த 3 நாள் லீவ் விட்டாங்க, வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் லீவுன்னு சொல்லிட்டாங்க. எப்பாடி இனிமேல் 5 மணிக்கு எந்திரிக்க வேண்டிய தொல்லை இல்லைப்பா, நான் நல்லா நிம்மதியாக தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெஜ் ரோலை சாப்பிட்லான்னு கையில் எடுத்தா அவர் சொல்றாரு, அப்படிலாம் நீ ஒன்றும் சந்தோஷப்பட்டுறத, நாளைக்கு 7 மணிக்கு நான் டியூட்டிக்கு போகணும் அப்படின்னு சொன்னாரா. அடக்கடவுளே, இதை ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சொல்லியிருக்கலாமா, நான் ஒரு சந்தோஷப்பட்டு இருந்தது உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக இந்த வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆக மொத்தத்தில் சந்தோஷமான செய்தி வந்தாலும் அதை தடுக்கிறது குறுக்க இந்த கௌசிக் வருவான் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு என் வீட்டுக்கார் வந்து என் சந்தோஷத்தை ஃபுல்லாக கெடுத்து போயிட்டாரு. சரி என்ன பண்ணுறது, எப்போதும் போல் நாளைக்கு 5 மணிக்கு எழுந்திரிச்சு மறுபடியும் குளிரில் வந்து கஷ்டப்பட வேண்டியதுதான்.